திருமலை வேங்கடவனை ஆராதித்த Vengamamba தெரியுமா? திருமலைக்கு உரித்தான அன்பும் பக்தியும் கொண்ட ஓர் அற்புத தாய் தரிகொண்ட வேங்கமாம்பா. இவர் சிறு வயதிலிருந்தே திருமலை வேங்கடவன் மீது அளவற்ற பக்தி கொண்டிருந்தார். இளம் வயதிலேயே கணவரை இழந்தாலும் வேங்கடவனையே தன் நிரந்தர கணவனாக ஏற்றுக்கொண்டு ஒரு யோகினியாக வாழ்ந்தார். தனது பக்திக்கு ஏற்பட்ட உள்ளூர் எதிர்ப்புகளால் வேங்கடவனை தேடி திருமலைக்கு வந்தார். அங்கு இவரின் பக்தியை மெச்சிய இறைவன் கோவில் நடை சாத்திய பின் தனியாக வந்து இவர் பாடல்களை கேட்பதாகவும் அவரிடமிருந்து முத்து ஆரத்தி பெறுவதாகவும் ஒரு ஐதீகம் உண்டு. இதை கண்ட பூசாரிகள் தவறாக எண்ணி இவரை தும்புரகோணா குகைக்கு அனுப்பினர். ஆனால் குகையிலிருந்தும் அவர் முத்து ஆரத்தியை தொடர்ந்த போது மீண்டும் இறைவன் கோவிலுக்கு வரவழைத்தார். இன்றும் திருமலையில் இரவில் நடக்கும் பள்ளியறை சேவையில் அவருக்குரிய முத்து ஆரத்தி வழங்கப்படுகிறது. இவர் திருமலையின் தாயாராக போற்றப்படுகிறார். இவரின் நினைவாகவே அங்கு மாது ஸ்ரீ Tarigonda Vengamamba Annadana கூடம் செயல்படுகிறது. ஓம் நமோ வெங்கடேசாயா என்று கமெண்ட் செய்யுங்கள்.